கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பிரதான தொழில் வேளாண்மை, மீன்பிடி, சுற்றுலா. இந்த மூன்று தொழில் தான் பிரதான தொழிலா இருக்குது. இந்த மூன்று தொழிலை நம்பித்தான் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த மூன்று பிரதான தொழிலும் சிறக்க, செழிக்க, வளமாக நம்முடைய வெற்றி வேட்பாளர்களை வெற்றி பெற செய்யுங்கள் என்று அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைக்கு வேளாண் என்று சொன்னால் நான் ஒரு விவசாயியா இருக்கிறேன். எனக்கு விவசாயத்தை பற்றி முழுவதும் தெரியும். ஆகவே இன்றைக்கு வேளாண் பெருமக்கள் ரத்தத்தை வேர்வையாக மண்ணிலே சிந்தி உழைத்து நாள்தோறும் வெயிலையும் மழையும் பொருட்படுத்தாமல் உழைக்கின்ற விவசாயிக்கு இன்றைக்கு விளைபொருளுக்கு தேவையான விலை கிடைக்கவில்லை. அதை நாடாளுமன்றத்திலே நம்முடைய நாடாளுமன்ற உங்களுக்காக உங்களுடைய குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்க எங்கே அவரை வெற்றி பெற செய்யுங்கள். அதே போல விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தல் அந்த பகுதியை இன்னும்.